ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல சாய் சத் சரிதம் இரண்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். நேற்று முதல் அத்தியாயம் பாபா கோதுமை மாவு அரைத்தல், காலரா நோயை ஊருக்குள்ள வராம தடுத்தார், அந்த பகுதியை நாம பார்த்தோம். இன்னைக்கு இதே மாதிரியான ஒரு அற்புதம் என்ன ஆவலா இருக்குல்ல? அதாவது இந்த மாதிரி பாபாவினுடைய அற்புதங்கள் ஏராளமா இருக்கு. படிக்க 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 நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு, அதுதான் இந்த புத்தகத்தினுடைய இரண்டாவது அத்தியாயம். அதாவது ஹேமத் பந்த் அவருடைய நண்பர். அந்த நண்பரின் மகனுக்கு உடல்நிலை சரியில்லை, ஹெல்த்ல ஏதோ பிரச்சனை, ஏதேதோ வைத்தியம் பார்க்கறாரு, ஆனாலும் சரியாகல. நமக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும்ல, நமக்குன்னு ஒரு குரு இருப்பாங்கல்ல, அதே போல இந்த ஹேமத் பந்த் அவருடைய நண்பருக்கும் ஒரு குரு இருக்காரு. அவர் ஏதேதோ சொல்றார். குழந்தைக்கு இந்த மருந்து கொடு, அந்த மருந்து கொடு, இந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போ, அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போன்னு ஏதேதோ சொல்றார். அந்த நண்பரும் எல்லா வைத்திய முறையும் பாக்குறாரு. ஆனாலும் குழந்தைக்கு சரியாகல. ஒரு கட்டத்துல அவரு மனசுடைஞ்சு போயிடுறாரு. யாரு? ஹேமத் பந்துடைய நண்பர். மகனுக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. என்னடா இது, ஏதேதோ நாமளும் பாக்குறோம், என்னென்னமோ மருந்து மாத்திரைகள், ஏதேதோ மருத்துவ முறைகளை நாமளும் பாக்குறோம், ஆனாலும் மகனுக்கு சரியாகலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கத்தானே செய்யும். ஒரு ஸ்டேஜில் சரி, நாம நம்ம குருவையே அழைச்சிட்டு வந்து குழந்தை பக்கத்துல உட்கார வச்சா அந்த குரு நேரடியா பார்த்தா கண்டிப்பா மகன் எழுந்துப்பான் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். குருவை கூட்டிட்டு வர்றாரு. அவரும் வந்து உட்கார்றாரு, குழந்தைய பாக்குறாரு. பார்த்துட்டு மருந்து மாத்திரைகள் எல்லாம் தர்றாரு. ஆனாலும் எந்த முன்னேற்றமும் இல்லை. இப்ப அந்த குழந்தையோட தந்தை கொஞ்சம் மனசுடைஞ்சு போறாரு. யாரு? ஹேமத் பந்தோட நண்பர். மனசுடைஞ்சு போயிடுறாரு. என்னன்னு கேட்டா, இந்த குரு எப்பேற்பட்ட குரு, அவரையே கூட்டிட்டு வந்து குழந்தை பக்கத்துல உட்கார வச்சிருக்கோம், ஆனாலும் மகன் கண்ணை திறக்கல, உடல்நிலை அப்படியே தானே இருக்கு, சரியாகலையே அப்படின்னு அவருக்கு ஒரு மன வருத்தம். சரி அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட கேக்குறாரு, என்ன குருவே இப்படியே இருக்கே குழந்தைக்கு அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு, எல்லாம் நல்லதே நடக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு. அவர் ஒரு சில மருந்து மாத்திரைகள் எல்லாம் தர்றாரு, அதை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஆனாலும் குழந்தைக்கு அப்படியே இருக்கு. இந்த ஒரு கட்டத்துல தான் ஹேமத் பந்த் இந்த நண்பரை சந்திக்கிறதுக்கு வர்றாரு. வரும்போது குழந்தைக்கு உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ ஹேமத் பந்த் கேக்குறாரு, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. அந்த நண்பரும் சொல்றாரு, இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, ஏதேதோ மாத்திரை மருந்தெல்லாம் பார்த்துட்டோம், ஆனாலும் சரியாகல. கடைசியில குருவையே கூட்டிட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு மந்திரங்கள் எல்லாம் சொல்லி மாத்திரைகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க, ஆனாலும் அப்படியே தான் இருக்கான் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நண்பரும் வருத்தப்படுறாரு. இப்போ ஹேமத் பந்த் அவருக்கு ஆறுதல் சொல்றாரு, கவலைப்படாத, சரியாயிடும், எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும், நீ வந்து குருவை நல்லா நமஸ்கரிச்சுக்கோ, குழந்தைக்காக நல்லா வேண்டிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த நண்பருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன், என்னது குருவா, அவரையே கூட்டிட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சேன், நீ என்னடானா குரு குருன்னு சொல்லிட்டு அட போப்பா அப்படின்னு அவருக்கு கோவம் வந்துடுச்சு.
ஹேமத் பந்த் இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்னப்பா பேசுற, குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுக்காக நீ குருவையே தப்பா பேசலாமா அப்படின்னு சமாதானம் பண்றாரு. ஆனாலும் நண்பருக்கு ஏத்துக்க மனசு வரல. என்னப்பா குரு, பொல்லாத குரு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஏதேதோ பண்றேன், அப்போ கூட குழந்தை எழுந்திருக்க மாட்டேங்கிறான், அவர் பாட்டுக்கு நல்லதே நடக்கும்னு எழுந்து போயிட்டாரு. அட போப்பா, குருவாவது ஒன்னாவது, நாம கஷ்டப்பட்டா நாம நல்லா இருக்க போறோம், இதுல குரு வந்து என்ன பண்ண போறாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சும்மா அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடைஞ்சு போய் பேசுறாரு. ஹேமத் பந்துக்கு ஒரே அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு. நீ பேசுறது தப்பு, எப்படி இருந்தாலும் நமக்கு குரு அப்படின்றது அவசியம், அவங்க இல்லைன்னா நம்ம எதுவுமே கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையே வந்து குரு இல்லைன்னா சரியா வராதுப்பா அப்படின்னு ஹேமத் பந்த் சொல்றாரு. என்ன நீ இப்படி பேசுற அப்படின்னு நண்பரை ஆறுதல் படுத்துறாரு. அவரு குழந்தைய பாக்குறாரு, நண்பரை பாக்குறாரு, மறுபடியும் புலம்புறாரு, இப்படியே இருக்காரு. அவங்களை பார்த்த அந்த அம்மா, அந்த குழந்தையோட தாயாரும் மனசுடைஞ்சு போறாங்க. இதையெல்லாம் ஹேமத் பந்த் பாக்குறாரு. சரி சரிப்பா, நீ இன்னும் இதே மாதிரி இருந்தேனா குழந்தையோட சேர்த்து உனக்கும் உடம்புக்கு ஏதாவது வந்துரும், நீ வா, ஒரு இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ வா அப்படின்னு சொல்றாரு. எங்கேன்னு கேக்குறாரு. நாம பாபாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பாபாவோட அற்புதங்களை இந்த ஹேமத் பந்த் நேரடியா பார்த்தவரு. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா இவருக்கு பாபாவினுடைய அருள் தேவை, பாபாவை இவர் பார்க்க வேண்டியது அவசியம் அப்படின்னு இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இவரு பாபா கிட்ட போகலான்னு கூப்பிடுறாரு. ஆனா அவருக்கு வர்றதுக்கு மனசு வரல. அட போப்பா, நீ பாட்டுக்கு பாபான்ற, யார் யாரையோ சொல்ற நீ, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, குழந்தை மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாக போறான், இதுக்கு நடுவுல குரு எங்கே வந்தாரு, பாபா எங்கே வந்தாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு மறுபடியும் அதே மாதிரியே பேசுறாரு. ஹேமத் பந்த் விட்டு கொடுக்கறதா இல்ல, நீ என்னோட கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இரவு ட்ரெயினுக்கு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பி ட்ரெயின்ல உட்கார்றாங்க. உட்கார்ந்த பிறகு அந்த ட்ரெயின்ல வழக்கமா நாம உட்கார்ந்த உடனே நீங்க எங்க போறீங்க, எவ்வளவு நேரம் ஆகும், இந்த ட்ரெயின் எப்போ போய் ரீச் ஆகும் அப்படியெல்லாம் பேசுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஹேமத் பந்தும் அவருடைய நண்பரும் ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்த உடனே எதிர்க்க இருக்கிறவங்க கிட்ட கேக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இதுவா, இது கொஞ்சம் லேட்டா தான் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும் போறதுக்கு, நீங்க எதிர்பார்த்த நேரத்துக்கெல்லாம் இது போகாது அப்படின்னு சொல்றாங்க. ட்ரெயின் போயிட்டே இருக்கு. ஒரு பர்டிகுலர் ஸ்டேஷன்ல ஒரு இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் ஏறுறாரு.
அவரு இந்த ஹேமத் பந்தையும் அவருடைய நண்பரையும் பாக்குறாரு. அவரும் அதே கம்பார்ட்மெண்ட் தான். பார்த்துட்டு நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் இந்த ஹேமத் பந்த் சொல்றாரு, இது மாதிரி பிரச்சனை, நாங்க பாபாவை பார்க்கலான்னு போறோம். அப்போ அந்த இஸ்லாமிய நண்பர் சொல்றாரு, அடடா என்ன சார் நீங்க இதுல ஏறிட்டீங்க, இந்த வண்டி வந்து இங்க போகாது, இதுக்கான வண்டி வந்து இங்க எதிர்க்க இருக்கு, அங்க போய் தான் நீங்க ஏறணும், இதுல போய் ஏறிட்டீங்களே, அதுவும் இல்லாம இந்த ட்ரெயின் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் போகும், அதுக்கப்புறமா எப்படி இருந்தாலும் நீங்க அந்த ட்ரெயின்ல தான் போகணும், அதனால இப்பவே நீங்க இறங்கி அந்த ட்ரெயின்ல ஏறிடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹேமத் பந்தும் அந்த நண்பரும் இறங்கி அந்த ட்ரெயின்ல ஏறுறாங்க. அந்த ட்ரெயின்ல ஏறின உடனே அந்த ட்ரெயின் வழக்கத்தை விட சீக்கிரமாவே போயிடுது. பாருங்க, அதாவது பாபா நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு வழியில அவர் நம்மளை கூப்பிட்டுருவாருங்க. அதுதான் உண்மை. வரமாட்டேன்னு சொன்னாரா நண்பர்? ஹேமத் பந்த் விட்டாரா? அழைச்சிட்டு போனார்ல. அதுவும் இல்லாம லேட்டா போகக்கூடிய ட்ரெயின்ல ஏறினாங்க. இடையில ஒரு இஸ்லாமிய நண்பர் வந்தாரு. இந்த ட்ரெயின் இல்லப்பா, அடுத்த ட்ரெயின்னு சொன்னாரு. அதுல ஏறினாங்க. அது வழக்கத்தை விட சீக்கிரமா போய் இறக்கி விட்டுருச்சு. அதுக்கப்புறமா அந்த ஊர்ல போய் சேர்றாங்க. இந்த ஹேமத் பந்தும் நண்பரும் பாபாவை தரிசிக்க கிளம்புறாங்க. பாபாவையும் பாக்குறாங்க. பார்த்த உடனேயே பாபாவினுடைய கருணை பொழிந்த அந்த முகமும் தாய்மையான வார்த்தைகளும் இந்த நண்பருக்கு என்ன வார்த்தை பேசுறதுனே தெரியல. அவ்வளோ ஒரு மன நிம்மதியை கொடுக்குது. இவங்க போன பிரச்சனைய பாபா தெரிஞ்சுக்கிட்டாரு. சொல்லணுமா என்ன, அவரு மகான்ல, பார்க்கும்போதே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. எல்லாம் நல்லபடியா ஆயிடும்பா, வருத்தப்படாத அப்படின்னு சொல்றாரு பாபா. இவங்களுக்கு எதுவுமே புரியல. இவங்க கேட்கணும்னு நினைச்சது, பேசணும்னு நினைச்சது எல்லாத்தையுமே பாபா பேச ஆரம்பிச்சிட்டாரு, சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க கேள்விக்கான எந்த ஒரு வாய்ப்பையுமே அவருக்கு பாபா கொடுக்கல. எல்லாம் நல்லபடியா முடியும் அப்படின்னு சொல்றாரு பாபா. அந்த ஒரு வார்த்தையே இந்த ஹேமத் பந்தின் நண்பருக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கையே கொடுக்குது. அங்கேயே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம எதுவுமே சொல்லலையே, நம்ம எதுக்கு வந்தோம் முதற்கொண்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அடுத்த வார்த்தை கேட்கணும்னே தோணல. குழந்தை நல்லா ஆயிடுவான் அப்படின்னு அந்த நம்பிக்கை பாபாவை பார்த்த உடனே வந்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு கிளம்பணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா வந்த வேலையை முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த நண்பரும் ஹேமத் பந்தும் கேட்கிறாங்க, சரி பாபா நாங்க கிளம்புறோம், எங்களுக்கு விடை கொடுங்க, நாங்க போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி போக போறீங்க அப்படின்னு பாபா கேக்குறாரு. அவங்க ஒரு வழிய சொல்றாங்க, இப்படித்தான் போக போறோம்னு. உடனே பாபா சிரிக்கிறாரு. அப்படி போனீங்கன்னா நீங்க மேலதான் போகணும் அப்படிங்கிறாரு. இவங்களுக்கு புரியல, ஏன் பாபா அப்படி சொல்றீங்க? ஆமா, நீங்க போற வழி அந்த மாதிரி காட்டு பகுதி, அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்க போற அந்த வேளைகள்ல காட்டு விலங்குகள் எல்லாம் வந்துரும், சிங்கம் புலி இந்த மாதிரி காட்டு விலங்குகள் எல்லாம் வரும், நீங்க என்ன பண்ண போறீங்க? அதனால அது பாதுகாப்பு கிடையாது.
நீங்க போற பாதையை மாத்திக்கணும்னு சொல்றாரு பாபா. அப்போ பாபா கூட இருக்கிற இன்னொரு பக்தர் அவர் சொல்றார், பாபா நான் ஒன்னு சொல்லலாமா அப்படின்னு கேக்குறாரு. என்ன? பாபா பேசும்போது குறுக்க பேசக்கூடாது. அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்முடைய கருத்துக்களை சொல்லணும். அப்போ கேக்குறாரு, பவ்யமா கேக்குறாரு, பாபா நான் ஒன்னு சொல்லணும். அப்போ பாபா என்னன்னு கேக்குறாரு. பாபா, நானும் அவங்க போகக்கூடிய பாதையில தான் போக போறேன், அதனால நான் வேணா அவங்க கூட துணைக்கு போலாமா, விட்டுட்டு வரலாமா? ஏன்னா அது எந்த சைடு போனா எப்படி போக முடியுங்கிறது அந்த வழிகளெல்லாம் எனக்கு தெரியும் பாபா, நான் வேணா அழைச்சிட்டு போய் பத்திரமா விட்டுட்டு வரேனே அப்படின்னு கேக்குறாரு. உடனே பாபா சிரிக்கிறாரு. கண்டிப்பா நீ போயிட்டு பத்திரமா அவங்கள அனுப்பிட்டு சீக்கிரமா வா அப்படின்னு சொல்றார். அந்த பக்தருக்கு ஏன் பாபா அக்கறையா சொல்லலைன்னா, அந்த பக்தருக்கு ஏற்கனவே அது பழக்கப்பட்ட இடம். அந்த கூட போற நண்பருக்கு வந்து காட்டுப்பகுதியில அது பழக்கப்பட்ட இடம்ங்கிறதுனால எந்த பக்கம் எந்த விலங்குகள் நடமாட்டம் இருக்கும், எந்த பக்கம் மனிதர்கள் பக்குவமாக போக முடியும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு அத்துப்படி. அதனால பாபா என்ன சொல்றார், சீக்கிரமா அவங்கள விட்டுட்டு பத்திரமா வந்துரு அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அப்போ கூட நம்மளை நம்பி வந்திருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த தாய்மை உள்ளம் தான் அது. அதுக்கப்புறமா ஹேமத் பந்தும் அந்த நண்பரும் அங்கிருந்து வர்றாங்க. வரும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்த உடனே ஹேமத் பந்த் கேட்கிறாரு, ஏன்பா நாம இவ்வளவு தூரம் வந்தோம், பாபாவை பார்த்துட்டோம், மறுபடியும் நாம இந்த அளவுக்கு பாதுகாப்பா வர்றோமே, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அந்த நண்பருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன நினைக்கிறது, பத்திரமா போகணும், பார்த்தோம், நீ சொன்ன மாதிரியே பாபாவுடைய முகமும் சரி, அவருடைய உருவமும் சரி, அவருடைய வார்த்தைகளும் சரி, எனக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கையே கொடுத்திருக்கு, என் குழந்தை நல்லா ஆயிடுவான்னு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்றாரு. அட அதை விடுப்பா, நான் எப்போ உன்னை வந்து பார்த்து பாபா கிட்ட கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேனோ அப்பவே உன் குழந்தைக்கு சரியாயிடும்னு எனக்கு தெரியும். அது இல்ல நான் கேட்டது, நீ என்னவோ நான் உன்னை பார்க்கும்போது 2-3 வார்த்தை சொன்னியே குருவை பத்தி, அதை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு இப்போ கேக்குறாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்பா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. நீ சொன்னியே நம்ம வாழ்க்கைக்கு குரு எல்லாம் தேவையில்லைன்னு, நம்ம கஷ்டப்பட்டா நம்ம நல்லா இருக்க போறோம், எதுக்குப்பா குரு அப்படின்னு சொன்னியே, அதை இப்போ யோசனை பண்ணி பாரு. அந்த நண்பருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் இப்போ என்ன யோசனை பண்றது என்னன்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, நாம என்ன சொன்னோம், நாம காட்டு பகுதியில வர்றோம் அப்படின்றது பாபாவுக்கு தெரிஞ்சிருச்சு நாம சொன்னதால. அப்போ அந்த பாபா நமக்கு என்ன சொன்னாரு, இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா நாம அதை மறுக்கல, அவரு சொன்னபடியே நாம வேற பாதையில வர்றோம். அவருடைய ஒரு நண்பரை அனுப்பியிருக்காரு, அவருடைய பாதுகாப்புல பத்திரமா நாம நம்மளுடைய வீட்டுக்கு நாம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இதுவே நம்ம மட்டும் தன்னிச்சையா ஒரு முடிவெடுத்து நாம வந்திருந்தோம்னா இந்த அளவுக்கு பாதுகாப்பா நாம வந்திருப்போமா அப்படின்னு ஹேமத் பந்த் கேக்குறாரு. இப்போ லேசா அந்த நண்பருக்கு புரிய ஆரம்பிச்சது. அதாவது குருவினுடைய வழிகாட்டுதல். இவங்க பாட்டுக்கு கிளம்பி வேற ஒரு பாதையில வந்திருந்தாங்கன்னா சிங்கம் புலி அடிச்சிருக்கும்.
இவங்க சொன்னதால அந்த பாதை சரியில்லைன்னு பாபா முடிவு பண்ணி கூட துணைக்கு ஒரு ஆள் அனுப்புறாரு. அந்த நண்பர் இவங்களை சரியான பாதையில கூட்டிட்டு போறார். இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரு குரு இந்த நண்பர். குரு காட்டி அந்த பாதையில ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. இத புரிய வைக்கிறதுக்கு ஹேமத் பந்த் அந்த நண்பர்கிட்ட சொல்றாரு, இப்போ புரியுதா, இந்த குருவினுடைய பாதையை நாம பின்பற்றி போறதாலதான் நாம சேஃபா போயிட்டு இருக்கோம். நாம தன்னிச்சையா ஒரு முடிவு பண்ணி நாம வந்திருந்தோம்னா இந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்க முடியுமா? இப்போ புரியுதா குருவினுடைய அருமை என்னன்னு? குரு இல்லாம நம்ம வாழ்க்கை ஓடுமா அப்படின்னு ஹேமத் பந்த் கேக்குறாரு. அப்போ அந்த நண்பருக்கு புரியுது, தப்புதான், நான் வந்து ஒரு நிமிஷம் அந்த குருவை வந்து அவதூறா பேசிட்டேன், இந்த மாதிரி பேசி இருக்க கூடாது, குரு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அப்போ அந்த ஹேமத் பந்த் சொல்றாரு, இல்லப்பா நீ வந்து அவ்வளோ டக்குன்னு சொல்லிட்ட, ஆனாலும் அந்த குரு நமக்கு மட்டும் கிடையாது, பெரிய பெரிய மகான்களுக்கே குருக்களுடைய ஆதரவும் குருக்களுடைய வழிகாட்டுதலும் இருந்து அவங்க ஒரு நல்ல நிலைமையில வந்திருக்காங்க, நல்ல பாதையில பயணம் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கே குரு தேவைப்படும் போது நாம சாதாரண மனுஷங்க, நம்மளுக்கு குரு வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. நமக்கு குரு அவசியம், அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஹேமத் பந்துடைய நண்பரும் அதை ஒத்துக்கிறாரு. ஆமாப்பா, நான் தெரியாம சொல்லிட்டேன், கண்டிப்பா நமக்கு வாழ்க்கைய வழி நடத்தி செல்றதுக்கும் பாதுகாப்பான ஒரு வழியில போறதுக்கும் கண்டிப்பா குரு தேவைங்கிறத அவரு புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு பிறகு அவங்க அந்த பாதுகாப்பான பயணத்துக்கு பிறகு வீட்டுக்கு வர்றாங்க. அங்க அந்த பாபாவினுடைய அந்த ஸ்தலத்துல பட்ட காலடி அதுக்கு பிறகு வீட்டுல படும்போதே குழந்தை குணமாயிடுறான். இவங்க வரும்போது காய்ச்சல்னால படுத்திருந்த அந்த குழந்தை எழுந்து உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறான், நல்லா இருக்கான். அந்த குரு கொடுத்த மருந்தும் மாத்திரையும் சரியான ஒரு நேரத்துல வேலையும் செய்யுது. இவங்களுக்கு பாபாவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்குது. எல்லாமும் சேர்ந்து அந்த குழந்தை பழைய நிலைமைக்கு வந்துடுறான், சரியாயிடுறான். அப்போ அந்த ஹேமத் பந்துடைய நண்பர் உணர்றாரு, குருவினுடைய மகிமையும் பாபாவினுடைய மகிமையும் எந்த அளவுக்கு உயர்ந்ததுன்னு. வாழ்க்கைக்கு குரு எவ்வளவு அவசியம் அப்படின்றத அந்த நண்பர் உணர்ந்துக்கிறாரு. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு குரு முக்கியம் அப்படின்றத உணர்த்துறதுக்காக அந்த ஒரு பதிவை ஹேமத் பந்த் நமக்காக கொடுத்திருக்காரு. அதோட இல்லாம இந்த குழந்தை வந்து உடம்பு சரியில்லாம இருக்கான், அவனை பார்க்காமலேயே பாபா சரி பண்றாரு, நல்லா ஆயிடும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அவனை சரியாக்கிடுது. இந்த அத்தியாயத்துல ஹேமத் பந்த் குருவினுடைய பெரிய பங்கு, குருவினுடைய அவசியம், குருவினுடைய தேவை, குருவினுடைய வழிகாட்டுதல் இதெல்லாம் முக்கியம்னு ஏன் சொல்லியிருக்காருன்னா, நாமெல்லாம் பெரிய பெரிய எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ராமன் கிருஷ்ணன் இவங்கள சொல்லுவோம். ஆனா அவங்களுக்கே அவங்க யார் அப்படின்னு உணர்றதுக்கு ஒரு குரு தேவைப்பட்டாங்க.
அவங்க தான் வசிஷ்டர், சாந்திபனி போன்ற பெரிய பெரிய குருமார்கள். இந்த மாதிரியான ராமன், கிருஷ்ணன் போன்றவர்களுக்கே குருக்கள் தேவைப்படும் போது சாதாரண மனிதர்கள் நாம நமக்கு குரு எந்த அளவுக்கு முக்கியம், எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்றத உணர்த்துறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவை அவர் இரண்டாவது அத்தியாயத்துல கொடுத்திருக்கார். இங்க வந்து அந்த சிறுவனுடைய தந்தைக்கு ஒரு குரு இருந்தாரு. ஹேமத் பந்த் பாபாவை தன்னுடைய குருவா நினைச்சாரு. இந்த மாதிரி குருக்களுடைய ஆசீர்வாதமும் அருளும் வழிகாட்டுதலும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மக்களாகிய நாம் சரியான பாதையில் பயணம் செய்வோம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. பாபாவின் அற்புதங்களால் பாபா பார்க்காமலேயே ஒரு குழந்தையை சரி பண்ணி இருக்காரு. அவருடைய அற்புதத்தை இரண்டாவது அத்தியாயத்துல, அதாவது சாய் சத் சரிதத்துல இரண்டாவது அத்தியாயமா இந்த ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது போல நிறைய கதைகள், நிறைய அற்புதங்கள் இருக்கு. வரும் நாட்கள்ல தொடர்ந்து அதை பத்தி பார்க்கலாம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் புரியும்படி ரொம்ப எளிமையா இரண்டாவது அத்தியாயம் நான் சொல்லியிருக்கேன்னு நம்புறேன். ஓம் சாய்ராம்.